தளவட்ட நல்ல இருக்க கா நடப்ப தளவட்ட நல்ல இருக்க கா நடப்ப எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ கொடிப்ப தளவட்ட நெல்ல இருக்க கால்கடுக்க நீ நடப்ப எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ கொடிப்ப மத்திகட்ட இல்லாம மீதியம் நீ இருப்ப எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப எனக்கு தலை வலின்னா கண்ணீரை நீ வடிப்ப ஒரு பட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்ப என்ன தைச்சித் தாளம் சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப சாயங்காலம்